பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் எழுபத்தி இரண்டு, இறை வார்த்தைகள் பனிரெண்டு மற்றும் பதிமூன்று. தம்மை நோக்கி மன்றாடும் ஏழைகளையும் திக்கற்ற எளியோரையும் அவர் விடுவிப்பார். வறியோருக்கும் ஏழைகட்கும் அவர் இரக்கம் காட்டுவார். ஏழைகளின் உயிரை காப்பாற்றுவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. கடந்த நாட்களிலெல்லாம் எங்களை கண்மணி போல் பாதுகாத்து ஒவ்வொரு நாளும் எங்களோடு கூட வழி நடந்து எங்களுடைய தேவைகள் என்ன என்பதை அறிந்து எங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்து வழி நடத்திய மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. எங்கள் நடுவிலே பரிசுத்த தெய்வமாக, தூயாதி தூயவராக, இரக்கம் நிறைந்த தெய்வமாக, விண்ணகத்தின் அரசராக, மண்ணகத்தை ஆழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பு தெய்வமாக எங்களை நாடி வந்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. உமது பிள்ளைகளாகிய எங்களுடைய குரலை கேட்க ஆவலோடு காத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நாங்கள் வீழ்ந்துவிடக் கூடாது, நாங்கள் மாய்ந்து போய்விடக் கூடாது, இந்த உலகத்திற்கு பின்பாக சென்று அழிந்துவிடக் கூடாது என்பதற்காகவே ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தைகளை எங்களுக்கு கொடுத்து உமது வார்த்தையின் வழியாக நீர் எங்களுக்கு கற்றுத் தருவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அரசர்களுக்கெல்லாம் அரசராய் நீர் இருக்கின்றீர், அதிகாரிகளுக்கெல்லாம் அதிகாரியாக நீர் இருக்கின்றீர், மன்னர்களுக்கெல்லாம் மன்னராக நீர் இருந்து ஆட்சி புரிந்து கொண்டு இருக்கின்றீர் என்பதை இந்த உலகத்தில் மனிதர்கள் அறிந்து கொள்ளாதபடி அவர்களுடைய கண்களை சாத்தான் கட்டி வைத்து இருப்பதை பார்க்க முடிகிறது சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, சில நேரங்களிலே நாங்களும் சாத்தானுடைய கரத்தில் வீழ்ந்து என்ன செய்வது என்று தெரியாதபடி மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து எங்களையே இழந்து தவித்துக் கொண்டு இருக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, சில நேரங்களிலே நாங்கள் ஏழை எளியவர்களாக மாறி போய்விடுகின்றோம், திக்கற்ற பிள்ளைகளாக நாங்கள் உருமாறி விடுகின்றோம். இதற்கு எல்லாம் காரணம் என்ன என்பதை உமது திரு சமூகத்தில் அமர்ந்து உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே பரிசுத்த ஆவியின் துணையோடு நீர் எங்களுக்கு வெளிப்படுத்துகின்றீர். இவை அனைத்தும் நாங்கள் செய்த பாவமே என்று. ஆம் தகப்பனே, ஒவ்வொரு நாளும் நாங்கள் செய்யக்கூடிய பாவங்கள் ஏராளம். நாங்கள் செய்யக்கூடிய பாவங்கள் எல்லாம் எங்களுடைய கண்கள் முன்பாக வந்து நிற்கின்றன. நாங்கள் செய்து கொண்டு இருக்கக்கூடிய செயல்கள் எல்லாம் அருவருப்பான செயல்களாக இருக்கின்றன. சில நேரங்களிலே தெரிந்தும் பாவத்தில் விழுந்து ரகசியமான பாவங்களை செய்து நீர் கொடுத்த மேன்மையும் அழகையும் இழந்து போய் தவித்து நோவ நோயாளிகளாய் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. இவை எல்லாவற்றிற்கு காரணம் சாத்தான் எங்களை சோதிக்கும் பொழுது எளிதாக நாங்கள் வீழ்ந்து விடுவதுதான். எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே ஜெப வாழ்க்கை இல்லாதபடி சாத்தான் எங்களுடைய கண்களை கட்டிவிட்டபடியினால் எங்களால் ஜெபிக்க முடிவது இல்லை. உலகத்திற்கு பின்பாக சென்று ஆண்டவரே அழிந்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. குறிப்பாக இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். பாவம் என்று தெரிந்தும் தன்னுடைய வாழ்க்கையை நீர் கொடுத்த அழகிய உடலை இழந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. உலக பூர்வமான இச்சையில் வீழ்ந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு பிள்ளைகள் மீது உமது பரிசுத்த இரத்தத்தை ஊற்றிடுவீராக. உமது பரிசுத்த இரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தூய்மைப்படுத்துவதாக. ஏனென்றால் நீர் ஒவ்வொருவரையும் தூய்மைப்படுத்தும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் தூய்மை அடைவார்கள். அவர்கள் பரிசுத்தம் அடைந்து உம்மை தேடுவார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக இடங்களிலே இளைஞர்களும் இளம் பெண்களும் உம்மை தேடி வருவதை பார்க்க முடிகின்றது. ஆனால் அலே அநேக இடங்களிலே கோயில்கள் வெறுமையாய் இருப்பதையும் பார்க்க முடிகின்றது. ஏனென்றால் மக்கள் எல்லோருமே சிற்றின்பத்தில் வீழ்ந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. அந்த காலங்களிலே கொரிந்து நகர் மக்கள் வாழ்ந்ததை போல, சோதோம் கொமோரா மக்கள் வாழ்ந்ததை போல வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து நடந்து கொண்டு இருப்பதையும் பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் மனம் இறங்கும் அப்பா. நீர் எங்களை தண்டிக்கக்கூடிய தெய்வம் அல்ல. நீர் எங்கள் மீது மனம் இறங்கி எங்களை ஆசீர்வதிக்கக்கூடிய தெய்வம். உண்மையிலும் உண்மையுமாக தன்னுடைய பாவத்தை உணர்ந்து என்னோடு இணைந்து பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் தன்னுடைய பிள்ளைகளுடைய பாவங்களுக்கு சார்பாக நின்று இந்த நேரத்திலே கண்ணீரோடு உமை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். உமது பரிசுத்த இரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகள் மீது ஊற்றப்படுவதாக. தூபத்தை போல் ஜெபம் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. ஏனென்றால் வறியோருக்கும் ஏழைகளுக்கும் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் எளியோருக்கும் ஆதரவாய் இருக்கக்கூடிய நீர் ஏழைகளின் உயிரை காப்பாற்றுகின்றீர். நாங்கள் பாவம் செய்து செய்து ஏழையாய் மாறி போய் இருக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலே தகப்பனே, ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். யார் யாரெல்லாம் அதிகாலையிலே எழுந்து என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வேண்டும், ஒரு தூய்மை வேண்டும், என் ஆண்டவர் எனக்கு வேண்டும் என்று சொல்லி, என் ஆண்டவருடைய முகத்தை பார்ப்பேன் என்று சொல்லி உம்மை தேடி வந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றேன். திரு பாடல்கள் முப்பத்தி நான்காவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர், அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாக்கவில்லை என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் தகப்பனே, உம்மை நோக்கி பார்க்கக்கூடிய பிள்ளைகள் யாருமே அவமானப்படுவது இல்லை. அவர்கள் ஒவ்வொரு நாளும் மிளிர்ந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஏழை எளிய மக்கள் கூவி அழைக்கிறார்களே, இயேசுவே என் மீது மனம் இறங்கும், தாவீதின் மகனே என் மீது மனம் இறங்கும், ஆண்டவரே என் மீது மனம் இறங்கும், தீ சொல்லிலிருந்து என் நாவை காத்தருளும் என்று சொல்லி இதோ உம்மை நோக்கி கூக்குரலிட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஜெபங்களையும் விண்ணப்பங்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். உமது பெயரினால் ஆசீர்வதிக்கின்றேன். அனைத்து ஜெபங்களும் கேட்கப்பட்டு இந்த நேரத்திலே என் ஆண்டவரை போல் அவர்கள் என் ஆண்டவரோடு இணைந்திருக்கவும், இயேசுவை போல் தந்தையோடு இணைந்திருக்கவும், அன்னை மரியாளை போல் தன்னுடைய மகனோடு இணைந்திருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் இவர்கள் பார்ப்பார்களாக. அதே போல் வாழ தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய நோய்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒருவேளை கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கலாம். இதயம் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐசியூவில் மிகவும் வேதனையோடும் கஷ்டத்தோடும் கோமா நிலைமையிலே இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். சுய நிலைவை இழந்து தவித்துக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இவர்கள் எல்லோருக்கும் நீரே ஆதரவாக இருக்கின்றீர். பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்குவீராக. இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, காவல் பணியை செய்து கொண்டிருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். வெயில் என்று பாராதபடி ஆண்டவரே, தன்னுடைய பணியை கருத்தாக நேர்மையாக லஞ்சம் வாங்காமல் செய்யக்கூடிய ஒவ்வொரு காவல் அதிகாரிகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் மீது மனம் இறங்குவீராக. அவர்களும் அவருடைய குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டு என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து ஒவ்வொருவரும் சாட்சி உள்ளவர்களாக மாறிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, இரக்கத்தின் பிறப்பிடமே, இந்த நாளிலே உமது மகனுடைய அருளையும் இரக்கத்தையும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் பெற்றுத்தர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.